மகாபெரியவாச்சரணம். திருப்பாவை மூன்றாவது பாசுரம், ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன என்றால், திங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி என்று அவள் சொல்கிறாள். எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்வதற்கு ஒரு வார்த்தையை அவள் சொல்கிறாள், தீங்கின்றி நாடெல்லாம். இங்கே நம்மளுக்கு என்ன தோன்றும் என்றால், ஒரு நாடு என்று இருக்கும் பொழுது எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள், அவரவர்களுக்கு இருக்கக்கூடிய பாவ புண்ணிய கணக்குகள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அவரவர்களுக்குன்னு துன்பங்களும் இருக்க போகிறது, நன்மைகளும் நடக்கப் போகிறது. அது எப்படி எல்லோரும் தீங்கின்றி இருக்க முடியும், இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? இதை வந்து எதோடு ஒப்பிட்டு சொல்லலாம் அப்படின்னா, ராமாயணத்தில் ராமனுடைய பட்டாபிஷேகம். இந்த ராம பட்டாபிஷேகம் முடிந்து எத்தனை ஆண்டுகள் ராஜ்யம் செய்தார் என்றால் பதினோராயிரம் ஆண்டுகள் ராமன் ஆட்சியம் செய்தார். அப்படி ராஜ்யத்தில் இருக்கும் பொழுது அந்த நாட்டில் என்னவெல்லாம் இல்லை என்றால், வியாதி பயம் கிடையாது, எங்கேயாவது நெருப்பு பிடித்து கொள்ளுமோ அப்படிங்கிற பயம் கிடையாது, வெள்ளம் சூழ்ந்து விடுமோ அப்படிங்கிற பயம் கிடையாது, காட்டு மிருகங்கள் ஊருக்குள் வந்து விட்டது அப்படிங்கிற பயம் கிடையாது, விதவைகள் அப்படிங்கிற யாருமே கிடையாது, பெரியவர்கள் இருக்க சிறியவர்கள் மரணிப்பது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அடுத்தது திருடன் கிடையாது, பொய் சொல்பவர்கள் கிடையாது. இப்படி ஒரு பெரிய பட்டியலே சொல்லிட்டு போறாங்க. இப்படியெல்லாம் எப்படி அவர்களால் இருக்க முடிந்தது? ஏனென்றால் அவரவர்களுக்கும் கண்டிப்பாக அவங்களுக்கும் பாப புண்ணியங்கள் இருந்திருக்குமே, எப்படி அவர்களால் இப்படி ஜீவித்திருக்க முடிந்தது அப்படிங்கிறப்ப பெரியவாச்சான் அழகா சொல்லுவாரு, ராமன் ஆட்சி செய்த காலத்தில் மனிதர்கள் யாருக்குமே அவரவர்களுடைய பாப புண்ணியங்களை அனுபவிக்கவில்லை அப்படின்னு சொல்றார் பாருங்க. அந்த பகவானுடைய அனுகிரகம் கிடைத்து விட்டால் நம்முடைய பாப புண்ணியங்கள் அங்கே அழிந்து போய்விடுகிறது. அதுக்கு அங்கே வேலையே கிடையாது. அவருடைய கடைக்கண் பார்வை, அவனுடைய கருணை நிழலில் நாம் வசிக்கிறோம் இல்லையா? ஆக அங்கே மக்கள் எப்படி வசித்தார்கள் என்றால் ராமனுடைய பாக்கியத்தால், ராமனுடைய அனுகிரகத்தால். அப்ப என்னாச்சு, எல்லாரும் பகவான் நிழலுக்கு கீழே வாழ்ந்தார்கள். சரி, இப்ப அவங்க பகவான் நிழலுக்கு கீழே வாழ்ந்தார்கள், அவர்களுக்கு சரி. இப்ப ஆண்டாள் சொல்கிறாளே, இது எப்படி சாத்தியம் என்றால், இங்கு நமக்கு ஆண்டாளுடைய அனுகிரகம். ஏனென்றால் அவள் தானே சொல்கிறாள், தெங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே வருகிறாளே. நீங்காத செல்வம், செல்வம் என்றால் கண்டிப்பாக நீங்கத்தானே போகிறது. ஆனால் இங்கே நீங்காத செல்வம் நிறையட்டும் என்று சொல்கிறார். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும் அது போன்ற வாழ்வு கிடைப்பதற்கு?
அதற்கொரு வழியை அவள் நமக்கு சொல்கிறாள். என்ன செய்ய வேண்டும்? பகவானுடைய நிழலில் கீழே வாழ வேண்டும். அப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? ஆண்டாளை பற்றி கொள்கிறோம். அவளுடைய அனுகிரகத்தால், இந்த பகவானுடைய அனுகிரகம், ஆண்டாளின் அனுகிரகம் எல்லாம் சேர்ந்து நம்முடைய பாப புண்ணியத்தை நாம் அடைவதற்கு அங்கே எதுவுமே இல்லாமல் செய்துவிடும். அவர்களுடைய கடைக்கண் பார்வையிலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆக புதியதா ஒரு தலை எழுத்தே நமக்கு எழுதப்படுகிறது அவர்களுடைய திருக்கரங்களால். மகாபெரியவாச்சன்.